Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம சீனிக்கிழங்கு gravy எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த சீனிக்கிழங்கு gravy வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சீனிக்கிழங்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறனால இதை வச்சு நம்ம gravy பண்ணும்போது இந்த கிரேவியே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த gravy வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சீனிக்கிழங்கு gravy எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ வெயிட் இருக்க சீனிக்கிழங்கு வந்து எடுத்துக்கிட்டேன். சீனிக்கிழங்கு வாங்கும் போது நீங்கள் வந்து கடையில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சீனிக்கிழங்கு வந்து சூத்தையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அழுகுன சீனிக்கிழங்காக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சீனிக்கிழங்கோட தோல் வந்து எந்தவித ஓட்டையும் இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே நேரத்தில் கட் பண்ண சீனிக்கிழங்கா இருந்ததுன்னா அது வந்து வெள்ளையாக இருக்கா அந்த கட் பண்ண இடம்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து கருப்பாக இருந்தால் அது வந்து வாங்கிக்கிடாதீங்க. இது ரெண்டுமே வந்து கெட்டு போனதாக வந்து இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்ல கிழங்கா வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. கிழங்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சீச்சி எடுத்துக்கலாம். தோல் பகுதி எல்லாத்தையும் தோல் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சீச்சி எடுத்துக்கோங்க. சீச்சி எடுத்தக்கப்புறமா அது வந்து ஃபுல்லாக சீச்சி முடிச்சக்கப்புறமா உடனே வந்து அதை வந்து தண்ணியில் வந்து போட்டுருங்க. ஏன்னா கிழங்கு வந்து ஓரளவுக்கு கலர் மாறுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சீச்சி முடித்த உடனே வந்து நீங்கள் வந்து அதை தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறாது. அதுக்கப்புறமா நீங்கள் கலர் மாறுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிழங்கோட தரத்தை வச்சும் இருக்குது. கிழங்கு வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கலர் வந்து டக்குன்னு வந்து மாறாது. ஓரளவுக்கு ரொம்ப பழைய கிழங்கா இருந்ததுன்னா நீங்கள் சீச்ச உடனே வந்து கலர் மாறிடும். அதனால் நீங்கள் வந்து தண்ணியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீச்ச உடனே நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா கிழங்கையும் சீச்சி எடுத்துக்கிட்டேன். சில சைடு வந்து சூத்தை இருந்ததுன்னா அதை வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து சமைக்காதீங்க. சின்ன சின்ன சூத்தை இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தக்கப்புறமா அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு இந்த தண்ணியில் போட்ட கிழங்கை வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் வந்து அந்த தண்ணியோடு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளேருந்து கிழங்கை எடுத்து ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கிரேவிக்கு வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸ், அதாவது மீடியம் சைஸில் இருந்ததுன்னா போதும். அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பி இதை வந்து தண்ணியில் போட்டுருங்க. ஏன்னா திரும்பியும் கலர் மாறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி எல்லா கிழங்கையும் தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு திரும்பி அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வந்து கடைசி gravy செய்யும் போது இதை வந்து தண்ணியிலேருந்து எடுத்தால் போதும். ரொம்பவும் பெருசாக வந்து கிழங்கை வந்து கட் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேக வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிழங்கை வந்து வேக வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் எல்லா கிழங்கையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தனியாக ஓரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இப்போ வந்து நம்ம gravy வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடாக ஆரம்பிக்கணும். எண்ணெய் சூடாக ஆரம்பித்தோன்னே சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நாற்பது செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதோட ரெண்டோட அரோமாவும் நம்மளுக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து இறங்கட்டும். அந்த அளவுக்கு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிட்டு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வதங்கணும். ஓரளவுக்கு வெங்காயத்துலேருந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வர மாதிரி இருக்கணும். வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து லைட் ப்ரௌன் கலரோ இல்லை ப்ரௌன் கலருக்கோ மாறுச்சுன்னா நம்மளுக்கு கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து சீனிக்கிழங்கே ஒரு டேஸ்ட் வந்து கிரேவிக்கு தரும். அதே நேரத்தில் வெங்காயமும் வந்து நல்லா வதங்கிருச்சுன்னா அதுவும் நல்ல டேஸ்ட்டு தரும். இந்த ரெண்டு டேஸ்ட்டும் சேர்ந்து நம்மளுக்கு கிரேவியை வந்து நல்ல டேஸ்ட்டாக மாற்றும். அதனால் வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு ப்ரௌன் கலருக்கு வந்து மாற்றிக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா வெங்காயம் வந்து லைட்டாக ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு ஒன்றரை தக்காளிலேருந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து தக்காளி வந்து நல்ல ஒரு தொக்கு ஸ்டேஜுக்கு மாறுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதங்கணும். அதாவது நல்லா மசிகிற அளவுக்கு தக்காளி வந்து வதக்குற அளவுக்கு வதங்கி விடுங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட வதக்கும் போதே வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து டார்க் ப்ரௌன் கலருக்கு வந்து மாறிடும். இந்த அளவுக்கு வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கணும். அதே நேரத்தில் தக்காளியும் வந்து நல்லா வந்து மசிகிற அளவுக்கு வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம தேவையான masala எல்லாம் சேர்த்துக்கலாம். என்னெல்லாம் masala சேர்க்குறேன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பத்தலைன்னா நம்ம வந்து திரும்ப வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நாற்பது செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கா கப்பு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தக்கப்புறமா அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து வெட்டி வச்ச கிழங்கை வந்து இதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விடலாம். இந்த மாதிரி கிண்டி விட்றனால இந்த கிழங்கோட இந்த masala எல்லாம் நல்லா சேர்ந்து அது வந்து நல்லா வந்து ஜெல்லாகும். அதனால் நம்மளை வந்து தனியாக எடுத்து சாப்பிடும் போது கூட நம்மளுக்கு இந்த கிழங்குல வந்து அதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிழங்கு சேர்த்தக்கப்புறமா கண்டிப்பாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை ஊற்றி இதை வந்து வேக வச்சுக்கலாம் கிழங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கிழங்க வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெண்டு கப்பு தண்ணி எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கிழங்கையும் வேக வைக்கணும். அதே நேரத்தில் நம்மளுக்கு கிரேவிக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தேவை. அதனால் நம்மளுக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து போதும். அதுக்கு கூட வந்து சேர்த்துறாதீங்க, குறையும் வந்து சேர்த்துறாதீங்க. ரெண்டு கப்பு தண்ணியிலே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வேகவும் வச்சிடலாம். அதே நேரத்தில் நம்மளுக்கு கிரேவிலையும் கொஞ்சம் தண்ணி வந்து இருக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்தக்கப்புறமா உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு நான் வந்து கடைசியாக பார்த்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் ஒரு கா கப்பு மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து திரும்ப வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிட்டு மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வேக வைப்போம். இதில் வந்து நம்மளுக்கு மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். அதே நேரத்தில் கிழங்கும் வந்து ஒரு முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து வெந்துடும்.
ஒரு எட்டு நிமிஷம் கழித்து இதை வந்து நான் திறக்கிறேன். உங்களுக்கு gravy பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் கிழங்கும் வந்து ஒரு எண்பது சதவீதம் நல்லா வந்து வெந்துருச்சு. அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா வந்து போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கறனால நம்மளுக்கு வந்து gravy வந்து நல்லா இறுகவும் செய்யும். அதே நேரத்தில் நம்ம சேர்த்துருக்க masala வந்து இது வந்து நல்லா வந்து பேலன்ஸும் பண்ணும். அதனால் தயிர் வந்து முக்கியமாக வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து gravy வந்து தண்ணியாக தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து திக்காக இருக்காது. திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நம்ம வேக வச்சாலே போதும். நம்மளுக்கு gravy வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் கழித்து நான் இதை வந்து திறக்கிறேன். உங்களுக்கு gravy வந்து நல்லா வந்து இறுகிட்டு அதே நேரத்தில் கிழங்கும் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து கிழங்கை எடுத்து பார்த்து நீங்கள் வந்து வெந்துருச்சான்னு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழங்கு வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். கிழங்கு வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்பலாம் நேரம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து கிழங்கு வந்து நல்லா வந்து வெந்துடும். கிழங்கோட தரத்தையும் அதே நேரத்தில் கிழங்கு வந்து சைஸையும் பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு வந்து நேரம் ஆகும். மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்து கிழங்கு வந்து வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து கடைசியாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கரம் masala வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த gravy வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த கிரேவியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சீனிக்கிழங்கை வச்சு gravy வந்து செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரில. இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை வந்து நீங்கள் சாதத்து கூட, சப்பாத்தி கூட, பூரி கூட, எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்த டேஸ்ட்டில் இருக்கனால சப்பாத்தி கூட பூரி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.